அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம திக்ரு செய்கிறனால நமக்கு கிடைக்கும் நன்மைகளும் அதனால் கிடைக்கிற மறுமையில் நமக்கு என்னென்ன நன்மை கிடைக்கிறங்கிறது இன்ஷால்லா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க காலையில் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, பஜர் தொழுகைக்கு கிளம்புனாங்கன்னா சூரியன் உதயம் ஆகிற வரைக்கும் அல்லாஹ்வை சிறிது நேரம் திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அடுத்து கேட்டிங்கன்னா, மாலையில் அசருக்கு பிறகும் சூரியன் மறைகிற வரைக்கும் சிறிது திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா தன்னோட திருமறை குரானில் நீங்கள் காலையும் மாலையும் உங்கள் இறைவனை திக்ரு செய்வீராக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேலும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்குற மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னை திக்ரு செய்கிற பாக்கியம்தான். ஒரு மனிதனை அல்லாஹ் 10 முறை கருணை கண் கொண்டு பார்த்தா தான் அவன் சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்ல முடியும்னு சொல்லி சொன்னாங்க. மேலும் என்னென்ன திக்ரு செய்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு எல்லா விவரங்களும் ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, திக்ரு செய்கிறனால நமக்கு என்ன நன்மை. இப்போ பொதுவாக நம்ம காலையில் பஜர் தொழுகைக்கு எந்திரிக்கிறோம். அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர நிறைய முஸ்லீம் மக்கள் இன்று பஜர் தொழுகைக்கு எந்திரிப்பதில்லை. நைட்டு இரவில் லேட் ஆயிடுச்சு, நாங்கள் படுக்க லேட் ஆயிடுச்சு, அதனால் பஜர் தொழுகையை நிறைய மக்கள் தொழுகிறது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். பஜர் தொழுகை மிகவும் ஒரு சிறந்த தொழுகையாக இருக்குது. அந்த தொழுகையில் வானவர் என்ன செய்கிறாங்க, வர்றதும் போகிறதுமா இருக்காங்க. அது ஒரு பரக்கத்து நிறைந்த நேரமாகும். அந்த நேரத்தில் சூரியன் உதயமாகிற வரைக்கும் யார் உட்கார்ந்து என்ன செய்கிறாங்க, திக்ரு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ நன்மை. இப்போ காலையில் 5 5 5:30க்கு ஆண்களுக்கு வந்து 5:30 மணி இருக்கும். பெண்கள் வந்து வாங்க சொன்னோன்னா தொழுகலாம். தொழுது முடிச்சுட்டு நம்ம இறைவனை நோக்கி கிபிலாவை பக்கமாக முன்னோக்கி உட்காந்து நம்ம மனசில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஒரு பக்கமாக நம்ம குடும்ப சிந்தனை எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம இறைவன் முன்னுக்க நம்ம கிபிலா முன்னோக்கி உட்காந்து நிறைய திக்ருகள் இருக்குது. நம்ம திக்ரோட சிறப்பு நம்ம வீடியோவில் நிறைய போட்டிருக்கோம். அப்படி நமக்கு தெரிஞ்ச திக்ருகளை ஒவ்வொரு திக்ரும் ஒவ்வொரு சிறப்புக்குரியது. ஆனால் அப்படி நம்ம திக்ரு செய்ய செய்ய நம்ம என்ன செய்யுது, நம்ம மனது வந்து அமைதி அடைகிறது, மூஞ்சியில் பிரகாசம் வருது, மனக்கவலைகள் நீங்குது, மன கஷ்டங்கள் நீங்குது. அது கேட்டிங்கன்னா நமக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்குது. அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, உங்கள் மனதை வந்து துரு பிடித்து விட்டது, அதை என்ன செய்யுங்க, சரி செய்யுங்க அப்படின்னு சொன்னா யாரை சொல்ல, அதை எப்படி சரி செய்வதுன்னு கேட்டப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை கொண்டு நீங்கள் சரி செய்யுங்கன்னு சொன்னாங்க. மனதில் அப்படி ஓத நம்ம கெட்ட ஒவ்வொரு ஏதாவது நம்ம எவ்வளோதான் நல்லவர்களாக இருந்தாலும் ஏதாவது சிந்தனைகள் நினைக்க நினைக்க நம்ம உள்ளத்தில் ஒவ்வொரு கரிம்புள்ளி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதை சுத்தம் செய்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ். எப்படி ஒரு வெள்ளை துணியை நம்ம சுத்தம் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த களிமா நம்ம மனதை வந்து தூய்மைப்படுத்திக்கணும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மேலும் நமக்கு தெரிஞ்ச நிறைய திக்ருகளை திக்ரு செய்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், எல்லா சிந்தனைகளையும் அகற்றி விட்டு, அதாவது பஜர் தொழுகைக்கு பிறகும், இல்லாட்டி நமக்கு பஜர் தொழுகை நேரம் அசர் தொழுகைக்கு பிறகும், ஏதாவது இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்க, யோகா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. இது மிக ஒரு சிறந்த இதாக அல்லாஹ்வோட தூதர் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. அப்படி உட்கார்றப்போ நமக்கு 2-3 நாள் ஒரு மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யலாம், நம்மளை ஒருமைப்படுத்தி நம்ம மனதை கட்டுப்படுத்தி நம்ம என்ன செய்யணும், உட்காந்து நம்ம இறைவனை நமக்கு தெரிஞ்ச நிறைய திக்ருகள் இருக்குது, அந்த திக்ருகளை வந்து ஓதிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு திக்ரும் ஓத ஓத அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அது அந்த திக்ருகளோட சிறப்பை நான் சொன்னால் இந்த டைமே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்குது. பொதுவாக 4ஆம் கலிமாவை நம்ம 100 முறை ஓதுனோம்னா நமக்கு 100 நன்மை எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது, காலிது சைத்தான தீங்குலேருந்து விடுதலை கிடைக்கிது, 10 அடிமைகளை விடுதலை செஞ்ச நன்மை கிடைக்கிது. அன்றைய பொருள் அவர் தான் அதிகமான நன்மை செஞ்சவன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு திக்ரும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அல்லாஹும் அஜிர்னி மீனான்னார் நம்ம பஜருக்கு அப்புறம் ஓதுனோம்னா, அது கேட்டிங்கன்னா காலையில் ஓதுனோம்னா சாயங்காலக்குள்ளே மரணித்தா ஒரு சொர்க்காவதின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திக்ரு வந்து அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குது. அந்த திக்ரு நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நாளடைவில் நம்மளோட முகத்தில் வந்து பிரகாசம் வந்து உண்டாகுது. மேலும் கேட்டிங்கன்னா கெட்ட சிந்தனைகள் அகற்றப்படுகிறது. ஒரு முறை ஒரு நோயாளி, அதாவது வயசான ஒரு முடியாதவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்கிறாங்க, பார்க்க போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, யாரை சொல்லலை, எனக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தப்போ நான் நிறைய தொழுகைகளை தொழுதேன், நின்று வணங்கினேன், நிறைய அமல்களை செஞ்சேன். ஆனால் எனக்கு ஒரு வயசாயிருச்சு, என்னால் முடியலை, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, யாரை சொல்லலாம், நான் எளிதாக செய்யக்கூடிய அமல், அமர்ந்த மாதிரி செய்யக்கூடிய அமல்களை எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னால், அவங்க வந்து மொத்தத்துக்கே எந்த அமலும் செய்யலைன்னு நம்ம நினச்சக்கூடாது. ஃபர்லான தொழுகைகளை முன் சுன்னத்து ஃபர்ல் எல்லாம் தொழுகிறாங்க. அவங்க சொல்கிறது எக்ஸ்ட்ரா தகஜத்தில் வந்து அதிகமாக நின்று வணங்க முடியல, அதிகமாக உட்காந்து குர்ஆன் ஓத முடியல, அப்படி வருத்தப்படுறாங்க. அப்போ நம்ம அவங்க என்ன அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சுபஹானல்லாஹ் 100 முறை ஓதுங்க, 100 நன்மைகள் எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 1000 தவறாக சொல்லிட்டேன், 1000 நன்மைகள் எழுதப்படுது, 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுது. அல்லாஹ்வோட பாதையில் 100 ஒட்டகத்தை நீங்கள் வந்து குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது, சதக்கா செஞ்ச நன்மை, ஹஜ்ஜு உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரோட 100 ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையும் கிடைக்குது அல்லாஹ்வோட பாதையில். அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள், வானத்துக்கும் பூமிக்கு இடையில நன்மை கிடைக்குன்னு சொன்னாங்க. அப்போ திக்ரை செய்ய சொன்னாங்க அல்லாஹ்வோட தூதர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் உங்களை பைத்தியக்காரர் என்று எண்ணும் அளவுக்கு உங்கள் நாவு அல்லாஹ்வை துதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அதாவது புகாரில் வந்து இடம்பெற்றிருக்கு. உங்களால் அதிகமான நபிலான நோன்புகள் வைக்க முடியல, அதிகமான நபிலான வணக்கங்களை செய்ய முடியல, அதிகமான இபாதத்துக்கள் உங்களால் செய்ய முடியல, தானம் தர்மங்கள் உங்களால் செல்ல முடியல, போருக்கு சென்று எதிரி உங்களை விட்டு அவர் உங்களை விட்டு அந்த நன்மையான காரியத்தை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அதிகமாக உங்கள் படைத்த இறைவனை திக்ரு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. திக்ரு செய்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு காலையில் நேரம் கிடைக்கலன்னா அசரில் செய்யலாம். இல்லை எந்த நேரம் உங்களுக்கு மனிதனாக பிறந்து ஏதாச்சும் ஒரு டைம் இருக்கும். பெண்களுக்கு அதிகமான வேலை இருக்கும். நமக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குது, அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதாவது குர்ஆன் ஓதுவதற்கும் அதாவது தொழுவதற்கும் ஒரு தேவை தூய்மை. ஆனால் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கு நமக்கு ஒதுவோ தூய்மை தேவையில்லை. எல்லா நேரமும் நம்மளை படைத்த இறைவனை நம்ம திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். திக்ரு செய்ய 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அல்லாஹ் மேலே அதிகமான என்ன செய்யும், ஹிதாயத்து, அதாவது ஈமான் உண்டாகும். அல்லாஹ்வுக்கு நம்ம மேலே என்ன ஆகும், அதிகமான பிரியம் உண்டாகும். என்னோட அதாவது மலக்கு மாரை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவேன், என்னோட அடியானை பாருங்க, என்னை எல்லா நேரமும் திக்ரு செய்து கொண்டே இருக்கிறான், என்னை என்ன செய்கிறான், அவன் வந்து வணங்கி கொண்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பெருமையாக ரப்பு சொல்லுவானாம். ஒரு முறை ஒரு மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதி என்று சொன்னார்களாம். அவர் எப்படி சொர்க்கவாதி என்று தெரிந்து கொள்வதற்காக அலி ரலியல்லாஹு அவர்கள் அவர் பின்னுக்கே சென்று, எனக்கும் என் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, நான் 3 நாள் உங்கள் வீட்டில் தங்கிக்கிறேன்னு அவரோட தங்கிக்கிறாங்க. அப்போ அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற அளவுக்கு ஒரு சொர்க்கவாதியாக எந்த ஒரு பிரைவேட்டான அமலும் செய்யவில்லை. என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் போல் தொழுகிறாரு, எப்பயும் போல் போகிறாரு, வியாபாரம் செய்கிறாரு. 3 நாள் சென்று விட்டது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் கிளம்புகிறேன் என் வீட்டுக்கு, நான் வந்து எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, அல்லாஹ்வோட தூதர் உங்களை எப்படி சொன்னாங்க, அது என்ன அமல் செய்கிறீங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு நானும் செய்யலான்னு சொல்லி வந்தேன்னு கேட்டாங்க. பாருங்கள் சகாபாக்கள், அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னோன்னா அவங்ககிட்ட என்ன அமல் இருக்கும் அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அப்படி பார்த்தா அவங்களாம் சொர்க்கவாதின்னு சொல்லப்பட்டவர்கள். அப்போ அவர் சொன்னார், என்கிட்ட எந்த ப்ரைவேட்டான அமலும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறப்ப சொன்னாங்க, நில்லுங்க, என்கிட்ட ஒரு 2 விஷயம் இருக்குது. ஒன்று, நான் எல்லா நேரமும் என்னோடய ரப்பை வந்து புகழ்வேன், எந்திரிச்சாலும் உட்காந்தாலும் படுத்தாலும் நான் புகழ்வேன். அடுத்து என்னோட மனதில் யாரை பற்றியும் எந்த ஒரு கெட்ட சிந்தனையும் எனக்கு ஏற்பட்டதில்லைன்னு சொல்லுவாங்க. ஒன்று அலி ரலியல்லாஹு சுபஹானல்லாஹ், இந்த மாதிரி எண்ணம் யாருக்கும் வராதுன்னு சொன்னாங்களாம். நம்ம படைத்த இறைவன் அதிக அதிகமாக என்ன செய்யணும், திக்ரு செய்யணும். திக்ரு செய்யணும் நமக்கு நிறையா கிடைக்கும். திக்ரு செய்கிறனால நன்மைகளை இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சீங்கன்னா மறும நாள் வரைக்கும் உங்களுக்கு நன்மை வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.